ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி Kara kozhukattai பண்ண போகிறோம். அதுக்கு 3 கரண்டி அரிசி மாவை ஒரு பேனில் போட்டுக்கோங்க. பேனில் போட்டு இப்படி லேசாக வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மாவு நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும், அவ்வளோதான். இப்போ நம்ம வறுத்த மாவில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் தண்ணி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் பண்ண தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாவில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிட்டுருங்க. இப்போ பாருங்கள், நம்ம கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ சூடு ஆறினோடனையும் கையை வச்சு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அந்த மாவில் போடுறதுக்காக தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம அதில் கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலை பருப்பெல்லாம் போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் ஒரு 3 வத்தல் போட்டுக்கலாம். 3 வத்தல் குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கோங்க, அதை நம்ம போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருங்காய பொடி போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம தாளிச்சதை இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மாவையும் இந்த நம்ம தாளிச்சதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம இது கூடயே தேங்காய் துருவல் போட்டுக்கோங்க. தேங்காய் துருவலும் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம தாளிச்சதும் தேங்காய் துருவலும் இந்த மாவில் போடுற மாதிரி நல்லா பிசைஞ்சிருக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ பிசைஞ்ச மாவை இப்படி கையை வச்சு இப்படி நசுக்குனீங்கன்னா பிடி கொழுக்கட்டை மாதிரி வந்துடும். மாவை கையில் எடுத்துக்கோங்க. இப்படி வச்சு அப்படி அமுக்குனீங்கன்னா பிடி கொழுக்கட்டை செஞ்சுக்கோங்க. செஞ்சு இப்படி பிளேட்டில் நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம நார்மலாக இட்லி அவிக்கிற டைம் வேக வச்சுக்கலாம். நான் 7 நிமிஷம் அவிக்க போகிறேன். வேக வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சுவையான Kara kozhukattai ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.